ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுவையான வெங்காய சட்னி என்னோடய ஸ்டைலில். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: நீளவாக்குனர் வெட்டின வெங்காயம் ரெண்டு, பழுத்த தக்காளி ரெண்டு, மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, மூணு சிகப்பு மிளகாய், கடலைப்பருப்பு ஒன்றரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, மூணு ஸ்பூன் தேங்காய். கடாய் வச்சாச்சு, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா செவக்க வறுக்கணும். வறுபடட்டும் பார்க்கலாம். மிதமான தீயாக வச்சு பொன்னிறமாக வறுத்தி எடுக்கணும். நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணி வதக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு மிளகாவும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். வதங்கறதுக்கு தேவையான உப்பும் சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையை சேர்த்திக்கலாம். சேர்த்து இலை வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்தி நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அடுப்பை அமுச்சிடலாம். வதக்குனது நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. கடுகுளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிப்பை சட்னியில் கொட்டிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.